இப்போ பார்த்தோன்னா முத்து என்ன செய்றாங்கன்னா, கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த துணியெல்லாம் போய் அந்த ஆசனத்தை கொடுக்கலாம் அப்படின்னு கிளம்புறப்ப பார்த்தோம்னா அந்த பூவும் போய் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கலான்றப்ப அந்த பூ வாங்குறவங்க நேர்லேயே வந்தனால மீனா அங்கேயே எடுத்து கொடுத்துறாங்க. உடனே முத்து வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறப்ப பார்த்தோம்னா போகிற வழியில் காரில் யாரோ தெரியாமல் முட்டை இடிச்சிருச்சு அப்படின்னு வந்து முட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆகி கத்துறாங்க நம்ம முத்து. உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க தெரியாமல் தானே அங்கே பண்ணியிருக்காங்க, அவங்களும் ஒரு வியாபாரத்துக்காரவங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கார் அப்படின்ட்டு வழக்கம் போல் நம்ம மனோஜ் பேசாமல், டேய் என் காரை பற்றி மட்டும் நீ பேசாதான்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க. அதுக்கடுத்து அந்த காரை வாஷ் பண்ணுறப்ப தான் தெரியுது கீழே அவ்வளோ ஆயில் கடந்திருக்கு. இவங்கெல்லாம் அந்த சிட்டி ஆட்கள்லாம் எப்படா வே கார் எடுப்பேன் எப்படா விழுவான் அப்படின்ட்டு செம்ம இதில் இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை, புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நம்ம முத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த காரில் அங்கங்கே வயர் பிடுங்கி லீக் ஆகிறதெல்லாம் இதெல்லாம் யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நம்ம முத்து கத்துறாங்க. அது யாருன்னு நான் தெரிஞ்சால் சும்மா விட மாட்டேன், அது யாருன்னு முதல் கண்டுபிடிக்கணுன்றாரு நம்ம முத்து. நீங்கள் என்ன சொல்றீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.